தோழர்களே, ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு 4 ஆண்டுகளை கடந்த பின்னும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது நமக்கு அளித்த தேர்தல் கால வாக்குறுதிகளில ஒன்றை கூடயும் நிறைவேற்றவில்லை. முதல்வர் பல இடங்களில் சொல்றாரு, சொன்னதை செய்வோம், சொல்லாதையும் செய்வோம். ஆனா நம்மளை பொறுத்தவரையும் சொல்லாதையும் செஞ்சிருக்காரு. என்ன, கலைஞரால் வழங்கப்பட்ட கடன் விடுப்பு சலுகையை கூட இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 4 ஆண்டுகளாக வழங்காமல் நம்மை வஞ்சித்து வருகை காலவரையின்றி முடக்கி வைத்துள்ளார்கள். காலவரையின்றி முடக்கி வைத்தது என்பது இனிமேல் உங்களுக்கு இல்லை என்பதை போலதான் அர்த்தம். நாமும் தொடர்ச்சியாக அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறோம். இதன் உச்சபட்சமாக கடந்த 11ஆம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லல. அதை தவிர தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய